சினிமா உலகம் ஆண்களுக்கானது. சினிமாவை ஆணாதிக்க நிறைந்த படைப்புலகம்னு சொல்லுவாங்க. ஒரு சினிமாவுக்கு கேப்டன் தலைவன்னா இயக்குனர் தான். ஒரு இயக்குனர் ஆணாகத்தான் இருக்கணும், அவரால் தான் சாதிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இங்கே இருக்குது. ஆனால் அது உண்மை இல்லை. ஆண்களால் செய்ய முடிகிற எல்லா வேலையும் பெண்களாலும் செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, எல்லா வேலையும் ஆண்களை விட பெண்களால் சிறப்பாக செய்ய முடியும். ஆணாதிக்கம் நிறைந்த இந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் பெண்களும் சாதிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் பல பெண்கள் படம் இயக்கி இருக்காங்க, இயக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கான விதை யார் போட்டது? ஐஸ்வர்யா தனுஷா, சுகாசினியா, கிருத்திகா உதயநிதியா, லட்சுமி ராமகிருஷ்ணனா, இல்லை சூரரை போற்று சுதாவா? இவங்க யாருமே இல்லை. அப்போ தமிழ் சினிமாவுடைய முதல் பெண் இயக்குனர் யாரு? திருவையாறு பஞ்சாபகேச சாஸ்திரி ராஜலட்சுமி, சுருக்கமாக டிபி ராஜலட்சுமி. இவங்க தான் தமிழ் சினிமாவுடைய முதல் பெண் இயக்குனர். இவங்க முதல் பெண் இயக்குனர் மட்டும் இல்லை, இவங்க தான் தமிழ் சினிமாவுடைய முதல் ஹீரோயின். நயன்தாரா, திரிஷா, சமந்தா, குஷ்பு, சிம்ரன் இவங்க எல்லாருக்கும் முன்னோடி. அது மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவோட முதல் பெண் பாடலாசிரியர் இவங்க தான். அந்த வகையில கவிஞர்கள் தாமரை உமாதேவிக்கும் கூட இவங்க தான் முன்னத்தி ஏர். ஆணாதிக்கம் நிறைந்த இந்த சினிமா உலகத்துல இவங்களால எப்படி இவ்வளவு தூரம் சாதிக்க முடிஞ்சது? உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்குதுல்ல? வாங்க பார்க்கலாம்.
Tamil Nadu prides itself in gifting to Indian cinema the first female director honored with the title Cinema Rani, T.P. Rajalakshmi.
DP Rajalakshmi இவங்க தான் தமிழ் சினிமாவுடைய முதல் பெண் இயக்குனர், முதல் ஹீரோயின், முதல் பெண் பாடலாசிரியர். இவங்க 1911 தஞ்சாவூரில் பிறந்தாங்க. இவங்க அப்பா ஒரு கணக்கு பிள்ளை, அக்கௌண்டன்ட். சின்ன வயசுல இவங்க நல்லா பாடுவாங்க. அன்னைக்கு நாடகங்கள், மேடை நாடகங்கள் ரொம்ப ஃபேமஸ். இவங்க ஒரு நாடகம் பார்த்தாங்கன்னா வீட்டில் வந்து அந்த கேரக்டர்லாம் நடித்து காட்டுவாங்க. 7 வயசுலேயே இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த காலகட்டத்தில் குழந்தை திருமணங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு வருஷத்துலேயே இவங்க அந்த கணவரை பிரிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்துட்டாங்க. சின்ன வயசுலேயே குடும்பத்தில் மிகப்பெரிய வறுமை. அதனால் குடும்பம் தஞ்சாவூரில் இருந்து திருச்சிக்கு இடம்பெயருது. அங்கே போனதுக்கு பிறகு குடும்பத்தோட பாரத்தை இவங்க தோளில் சுமக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால் ஏதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கு இருந்துச்சு. இயல்பாகவே இவங்களுக்கு கலை மீது இருந்த ஆர்வத்தால் நாடகங்களில் நடிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதுக்காக நாடக கம்பெனிகளுக்கு வாய்ப்பு தேடி போனாங்க. அந்த காலகட்டத்தில் பெண்கள் பொது வெளியில வர்றதே பெரிய விஷயமா இருந்ததால நாடகங்கள்ல பெண் கதாபாத்திரம் கூட ஆண்களே வேடமிட்டு தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க வாய்ப்பு கேட்டு நாடக கம்பெனிக்கு போகும் பொழுது யாருமே இவங்களை ஆதரவு தரல. இவங்களுக்கான வாய்ப்புகள் அவ்வளவு எளிதில் கிடைச்சிடல. தொடர்ந்து இவங்க வாய்ப்புகள் தேடி போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு இடத்துல நாடக பேராசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள் இவங்களை பார்த்தாங்க. ஒரு பெண் வாய்ப்பு கேட்டு வந்ததை அவர் ரொம்ப ஆச்சரியமா பார்த்து இந்த பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கம்பெனியில சேர்த்துக்கிட்டாங்க. இதுல என்ன காமெடின்னா, ஆண்களே பெண்கள் வேடமேற்று நடிச்சிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் முதல் முதலாக நடிக்க போன ராஜலட்சுமிக்கு ஆண் வேடம் தான் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு அவங்க சிறுமியா இருந்ததுதான் காரணம். அவங்களுக்கு அப்ப சம்பளம் மாதம் 50 ரூபாய். பின்காலத்தில் அவங்க ஒரு பேட்டியில இந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு தான் என் குடும்பத்தோட வறுமையை போக்குன, நல்ல சாப்பாடு சாப்பிட்ட, நல்ல ட்ரெஸ் போட முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. ராஜலட்சுமி தொடர்ந்து நாடகங்களை நடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க திறமையால அடுத்தடுத்து வாய்ப்புகள் வந்துட்டே இருந்துச்சு. நிறைய நாடக கம்பெனிகள்ல இவங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க. கோவலன் நாடகத்துல கண்ணையா நடிச்சதும், அன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருந்த தியாகராஜ பாகவதரோட ஜோடியா பவளக்குடி நாடகத்தில் நடிச்சது இவங்களை வேற லெவலுக்கு கொண்டு போச்சு. நாடகங்கள்ல தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த ராஜலட்சுமி ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல மௌன படங்கள் இங்க அறிமுகமாச்சு. அப்போ கோவலன் அப்படிங்கிற படத்துல கண்ணகியா இவங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து பல மௌன படங்கள்ல இவங்க கதாநாயகியா நடிச்சாங்க. ரொம்ப பிஸியா இருந்தாங்க. 1931 முதல் தமிழ் பேசும் படமான காளிதாஸ் வெளியாகுது. அந்த படத்துக்கு கதாநாயகியா ராஜலட்சுமி தேர்வு பண்றாங்க. அந்த காலகட்டத்தில் நடிக்கிறவங்களே தான் பாட்டு பாடணும். அந்த படத்துல பாட்டு பாடிட்டே நடனமாட வேண்டிய ஒரு காட்சி இருந்துச்சு. தனக்கு நடனமாட தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தயங்கினாங்க ராஜலட்சுமி. ஆனால் அந்த படத்தோட இயக்குனர் ஆடியே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்தனால அதையும் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ராஜலட்சுமி அந்த படத்துல ராஜலட்சுமி பாட்டு பாடிட்டே நடனமும் ஆடினாங்க. இதுல என்ன மேஜிக்னா, ராஜலட்சுமியோட டான்ஸ் பயங்கரமா ஹிட் ஆச்சு. படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த காலகட்டத்தில் ராஜலட்சுமியோட நடிப்பு, நடனம், பாட்டு இது எல்லாமே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சுது. நாடகங்கள், அதற்கு பிறகு மௌன படங்கள், அதற்கப்புறம் பேசும் படங்கள்னு தொடர்ந்து புகழின் உச்சியிலேயே இருந்தாங்க ராஜலட்சுமி. இவங்க தங்களுடைய படங்கள்ல தேசபக்தி பாடல்களையும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பாடல்களையும் தொடர்ந்து பாடிட்டு இருந்தாங்க. இதனால ஆங்கில அரசு இவங்களை கைது பண்ணி ஜெயிலேயே அடைச்சிருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. சினிமாவில் பிரபலமாக இருந்த காலகட்டத்திலையும் பழச மறக்காம ராஜலட்சுமி நாடகங்களை நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுலேயும் இவங்க தேசபக்தி பாடல்களை பாடிட்டு வந்தாங்க. யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு நாடகத்தில் இவரோட நடிப்பை பார்த்த நம்ம மகாத்மா காந்தி புலி பொம்மையை இவங்களுக்கு பரிசா கொடுத்து இவங்களோட தைரியத்தை பாராட்டி இருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க. ராஜலட்சுமியோட திரையுலக பயணத்தில் திருப்புமுனையை ஏற்படுத்தின படம் வள்ளி திருமணம். தென்னிந்திய சினிமாவின் தந்தைன்னு சொல்லப்படுற சாமிக்கண்ணு வின்சென்ட் தயாரித்த படம் தான் வள்ளி திருமணம். இந்த படத்துல வெள்ளை நிற கொக்குகளா அடித்தாலும் திரும்ப வாரீங்களான்னு இவங்க பாடின பாட்டு அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு. காங்கிரஸ் கூட்டங்களிலும் வெள்ளையர்கள் எதிர்ப்பு கூட்டங்களிலும் அந்த பாடல்கள் தொடர்ந்து பாடப்பட்டுச்சு. இந்த படத்தில் நாரதரா நடித்த டிவி சுந்தரம் அப்படிங்கிறவரை காதலிச்சு இவங்க திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வகையில் வள்ளி திருமணம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். தொடர்ந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த ராஜலட்சுமி 1933 சத்தியவான் அப்படிங்கிற படத்தை தயாரிச்சாங்க.
அந்த வகையில் தமிழ் சினிமாவோட முதல் தயாரிப்பாளரும் இவங்க தான். சூப்பர் ஸ்டார், உலகநாயகன், தல தளபதி மாதிரி ராஜலட்சுமிக்கு சினிமா ராணின்னு டைட்டில் கார்டு போடுற அளவுக்கு சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தாங்க. அதுக்கப்புறம் 1936 மிஸ் கமலா அப்படிங்கிற படத்தை அவங்க தயாரித்தாங்க. அந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கமும் செஞ்சாங்க. அந்த படத்தில் மிஸ் கமலா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் கதாநாயகியா இவங்க தான் நடித்தாங்க. தான் இயக்குன ஒரு படத்தில் அவங்களே கதாநாயகியா நடித்த பெண்ணும் இவங்க தான். சூப்பரில் இவங்க பிஸியாக நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் நந்தகுமார் அப்படிங்கிற படத்தில் யசோதா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடித்தாங்க. அந்த படத்தில் ஒரு புராண கதாபாத்திரம் அப்படிங்கிறதுனால யசோதா ரவிக்க ஜாக்கெட் போடக்கூடாது அப்படின்னு டைரக்டர் சொன்னார். அந்த படத்தோட இந்தி பதிப்பில் அதில் நடித்த ஒரு நடிகை ஜாக்கெட் போடாமல் தான் நடிச்சிருந்தாங்க. ஆனால் ராஜலட்சுமி ஜாக்கெட் போடாமல் தன்னால் நடிக்கவே முடியாது, அப்படி நடிக்கிறதா இருந்தால் அந்த படத்திலிருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வேற வழியே இல்லாமல் யசோதா கதாபாத்திரம் அந்த படத்தில் ஜாக்கெட் போட்டு தான் நடித்தாங்க. அந்த அளவுக்கு இவங்க சினிமாவில் இவங்களோட ஆதிக்கம் பெரிய அளவில் இருந்துச்சு. சினிமா மூலமாக தேசபக்தியை பரப்பின இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஒரு சமூக பொறுப்போடு தான் நடந்துக்கிட்டாங்க. 7 வயதில் தனக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டதால் அவங்க பல துன்பங்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. அதனால குழந்தை திருமணத்தை எதிர்த்து அவங்க குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க. பெண் சிசு கொலையையே இவங்க கடுமையாக எதிர்த்தாங்க. ஒரு கட்டத்தில் கொலை செய்ய இருந்த ஒரு சிசுவை காப்பாற்றி தத்து எடுத்து அதுக்கு மல்லிகான்னு பேர் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த குழந்தைய படிக்க வச்சு திருமணமும் செய்து வச்சிருக்காங்க. ஆனால் 1940களில் தமிழ் சினிமா புது பரிணாமம் அடைய தொடங்குச்சு. அதனால ராஜலட்சுமிக்கான வாய்ப்புகள் குறைய தொடங்குச்சு. அந்த காலகட்டத்தில் 1950ல் இவங்க இந்திய தாய் அப்படிங்கிற தேசபக்தியை வலியுறுத்துகிற ஒரு படத்தை மிகுந்த பொருட்செலவில் தயாரித்து இயக்குனாங்க. அந்த படம் தோல்வி அடைஞ்சது. இந்த படத்தோட மிகப்பெரிய நஷ்டம் இவங்களை கடன் சுமைக்கு தள்ளிச்சு. அதனால மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களோட கை கால்கள் செயலிழந்து படுக்கையில் விழுந்துட்டாங்க. தன்னுடைய சொத்தெல்லாம் வித்துட்டு சென்னையில் கீழ்ப்பாக்கம் கார்டனில் ஒரு வாடகை வீட்டில் இவங்க தன்னுடைய கடைசி காலத்தை கழிச்சாங்க. தமிழ் சினிமாவுடைய முதல் பெண் இயக்குனர், முதல் பெண் பாடலாசிரியர், முதல் தயாரிப்பாளர், முதல் ஹீரோயின், ஆங்கிலேயருக்கு எதிராக குரல் கொடுத்தவர், பெண் உரிமைக்காக போராடின ராஜலட்சுமி 52 வயதில் தன்னுடைய மூச்சை நிறுத்தி கொண்டார். அடுத்த வீடியோவில் சினிமாவை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை வந்து பார்க்குறேன்.